அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் நற்பவி ராஜா. கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது? காலபுருஷனுக்கு பதினோராம் வீடான லாப வீடான கும்பராசி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல அற்புதமான நன்மைகளை அறுவடை செய்ய இருக்கிறது. ஏழரை சனியில் அகப்பட்டு கொண்டு படாத பாடு பட்டு வரும் இந்த கும்பராசிக்கு ஒரு விடிவு காலம் மறுமலர்ச்சி பிறந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் மீட்டு கொண்டு வந்து கொடுத்து விடுவார் சனி பகவான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி, இப்படி மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளன. இதில் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் பெயர்ச்சியாவதுதான் அதி முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் ஏழரை சனியின் பிடியில் அதிகமாக படாத பாடுபடுத்தக்கூடிய ஐந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டன. மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது பாதசனி என்று சொல்லப்படக்கூடிய உங்களுக்கு தனஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். இது நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு செய்திதான். என்னன்னா, இந்த ஏழரை சனியில பாதசனியில முழுமையாக எந்த ஒரு துன்ப நிலையை கொடுத்து விட மாட்டார் சனி பகவான். எதையெல்லாம் அவன் இழந்தானோ அதையெல்லாம் இரண்டு மடங்காக நான் கொடுத்து விடுவேன் என்பதுதான் சனி பகவானுடைய ஒரு தர்ம தத்துவம். நீதிமான் அல்லவா? தண்டித்தாலும் அந்த காயத்திற்கு மருந்து போடுவது அவருடைய கடமை அல்லவா? அதே போல இந்த கும்பராசிக்கு ஏன் இந்த பாதசனி பல நன்மைகளை பெறப்போகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால், சனி பெயர்ச்சி ஆகின்ற அந்த நாளில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி அஸ்த நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த அஸ்த நட்சத்திரம் உங்களுடைய கும்ப ராசியில் உள்ள நீங்கள் பிறந்த ஜனன நட்சத்திரத்துக்கு எத்தனையாவது நட்சத்திரம் என்று நாம் கணிக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த அஸ்த நட்சத்திரத்தை சந்திரனுடைய நட்சத்திரம், அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் உங்கள் நட்சத்திரத்திற்கு எத்தனையாவது நட்சத்திரம்? ஒன்பதாவது நட்சத்திரமாக வருகிறது. அப்படி என்றால் ஒன்பதாவது நட்சத்திரமாக வருகிறது என்றால் இந்த சனி பெயர்ச்சி சனி பகவான் அன்ன வாகனத்தில் வருகிறார் என்று பொருள். அன்ன வாகனத்தில் வருகிறார் என்றால் உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளித்தர இருக்கிறார் என்றே அர்த்தம்.
இரண்டாவது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் என்றால் இந்த அஸ்த நட்சத்திரமான சந்திரனுடைய நட்சத்திரம் எட்டாவது நட்சத்திரமாக வருகிறது. அதாவது மயில் வாகனத்தில் சனி பகவான் வருகிறார் என்றே பொருள். எனவே இந்த மயில் வாகனத்தில் வருகிறார் என்றால் உங்களுக்கு பல லாபங்களை அள்ளித்தரப்போகிறார் என்று நீங்கள் நினைத்து அகமகிழலாம். இதுவரை நீங்கள் இழந்த பல பொன்னோ பொருளோ மன நிம்மதியோ அனைத்தையும் மீட்டு கொடுக்கக்கூடிய தர்மத்தின்படி வாழக்கூடிய சனி பகவான் இதை செய்வார். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம் ஏழாவது நட்சத்திரமாக வருகிறது. காகம் வாகனத்தில் வருகிறார். இது நன்மையும் தீமையும் இரண்டும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. இந்த பூரட்டாதி நட்சத்திரம் மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி அவிட்டம் நட்சத்திரமோ சதயம் நட்சத்திரமோ அதிக அளவு பாதிப்பு இருக்காது. பெரும்பான்மையாக நன்மைகளையே நீங்கள் சந்திப்பீர்கள், நன்மைகளையே நீங்கள் பெறப்போகிறீர்கள். இரண்டாவது கும்பராசிக்கு இது பாதசனியாக இருப்பதனால் முப்பது மாதங்களும் வெறும் துன்பங்களை மட்டுமே அள்ளி கொடுத்து விட மாட்டார். பனிரெண்டு மாதங்கள், முதல் பனிரெண்டு மாதங்கள் உங்களுக்கு நீங்கள் செய்கின்ற காரியங்களில் வெற்றிகளை அள்ளி தருவார். மீதி பனிரெண்டு மாதங்கள் உங்களுக்கு சுகத்தினை அள்ளி தருவார், மன மகிழ்ச்சியினை அள்ளி தருவார். கடைசி ஐந்து மாதங்கள் இடமாற்றத்தையும் பிரயாணத்தையும் வழங்கக்கூடியவராக இருப்பார். எனவே இந்த கும்பராசி அன்பர்கள் ஏழரை சனியில் கடைசி பாதச்சனியான இந்த சனி பெயர்ச்சியை நினைத்து எல்லளவும் நீங்கள் துன்பப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உண்மையில் ஒரு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி தான். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்திலே உச்சம் பெற்று தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். தங்களது ராசிநாதனான சனி பகவானையும் பார்வையிடுகிறார். குரு பார்வையில் சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். எனவே இன்னும் சனி பகவான் சுபத்துவம் பெறுவது உங்களுக்கு அளப்பரியான நன்மை. கும்பராசிக்கு குரு பகவான் பாவர் அல்ல, அவர் சமர். குரு பகவானுக்கு சமகிரகம் என்றால் அது சனிதான். அந்த வகையில் உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே அதிகமாக தரக்கூடிய ஒரு விஷயம். கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களுடைய ராசியை நிர்ணயிக்கிறது யாரு? ஆறாம் இடத்ததிபதி, அதாவது கடகராசியின் அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் தான் உங்கள் ராசியை நிர்ணயிக்கிறார். அதனால இந்த கும்பராசிக்காரங்க இந்த ஏழரை சனி ஆண்டுகளில் மிகுந்த கடன் வேதனையில் சிக்கி தவிப்பார்கள். கடன் இல்லாம கும்பராசியால இருக்க முடியாது.
இப்ப குரு உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்று தனஸ்தானத்தை பார்க்கிறார், சனி பகவானை பார்க்கிறார். உங்கள் கும்ப ராசியில், அதாவது ஜென்ம சனியிலிருந்து விலகி அங்கே சந்திரன் இருக்கிறார் அல்லவா, அந்த சந்திரனை விட்டு விலகி தனஸ்தானத்திலே பெயர்ச்சி ஆகிறார். அப்ப சந்திரனுடன் சனி இணைகின்ற பொழுது இந்த ஜென்ம சனியில் நிச்சயம் பல வேதனைகளை தரத்தான் செய்வார். ஏழரை சனியிலே கும்பராசி அதிகமாக ஜென்ம சனியில் தான் வேதனைகளை அனுபவிக்கும். ஏனென்றால் அங்கே சந்திரனுடன் கோச்சார சனி இணைகிறார். பொதுவாக சனி சந்திரன் என்பது ஒரு இது புணர்வு தோஷத்தை கொடுக்க வல்லது. திருமணத்தை தாமதப்படுத்தும், பொருளாதார சிக்கலை கொடுக்கும், கடன் பிரச்சனையை அதிகமாக்கும். இது போல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது உங்கள் உடல் அசௌகரியத்தை உருவாக்கும். இப்ப அந்த சந்திரனை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்கு சென்று விடுவதால் உங்கள் மனம் தெளிவடையும். ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்க, குழப்ப நிலையிலிருந்து வெளியில வருவீங்க, நல்ல உடல் சுகத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இதுக்கு எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்தது உங்களுடைய திசா புத்தி ரொம்ப முக்கியம். ஒரு பாதகாதிபதி திசையோ, பாபர் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய திசையோ, செவ்வாயோடைய திசையோ, சந்திரனுடைய திசையோ நடந்தால் நன்மை தீமைகள் மாறி மாறி நடக்கும். யோகாதிபதி திசை, சுபர் திசை போன்ற புதன் திசை, சுக்கிர திசை, சனி திசை இது போன்ற திசைகள் நடக்கும் பொழுது அவர்கள் பெற்ற சாரத்தின் அடிப்படையில் நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி இரண்டாம் அதிபதி ஆறில் உச்சம் பெறுகிறார். அவர் உங்களுடைய விரயஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய பனிரெண்டாம் இடத்தையும் தனஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய தன்னுடைய வீடான மீன ராசியை பார்வையிடுகிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது ஒரு உச்ச பலத்தை, ஆட்சி பலத்தை குறிக்கக்கூடிய விஷயம். ஆனால் குருவோ உச்சம் பெற்று தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது இரண்டு மடங்கான ஒரு பலத்தினை குரு பகவான் பெறுகிறார். தனஸ்தானாதிபதி இரண்டு மடங்கு பலம் பெறுவது அபரிமிதமான வருமானங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது. மேலும் உங்கள் ஜென்மத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு விரயஸ்தானத்திற்கு சென்று விடுவார். அதன் பிறகு உங்களுக்கு மேலும் பல நன்மைகள் நடக்கத்தான் செய்ய போகிறது. ராகு பகவான் ஜென்மத்திலே இருந்து உங்களை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய சந்திரனுடன் இணைந்து மனோகாரகன் சந்திரனுடன் ராகு இணைகின்ற போது மனநிலை இன்னும் ஒரு பிரம்மாண்டத்தை நோக்கி, கற்பனையை நோக்கி, நாம் இப்படியெல்லாம் வாழப்போகிறோம், நாம் அப்படியெல்லாம் வாழப்போகிறோம் என்று கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், இப்பொழுது சனி பகவான் விலகி இருப்பதால் அந்த மனக்குழப்பங்கள் கொஞ்சம் தெளிவடையும். எது உண்மை எது பொய் என்ற ஒரு நிதர்சனமான ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். எனவே இந்த கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாகவே அமையப் போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பதற்கான காலகட்டம். ஏனென்றால் உங்களுக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய சிம்ம ராசிக்கு விரயத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ சுபத்துவமான செலவுகள், களத்திரத்தை முன்னிட்டு திருமணத்தை முன்னிட்டு சுபத்துவமான செலவுகள் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். அவருடைய பார்வை பனிரெண்டாம் இடத்திலே படுகிறது. பதினோராம் ஸ்தானாதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்திலே அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார், தன்னுடைய நீச வீடு. பனிரெண்டாம் இடம் என்பது அது படுக்கை சுகத்தை குறிக்கும். எனவே திருமண வயதை எட்டிய இளைஞர்களுக்கெல்லாம் நிச்சயம் திருமணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. வெளிநாடுகள் வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஆண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்ந்திருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கெல்லாம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தருணம். குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் அல்லவா? அந்த வகையில் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்ப நிலைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய நிலை. உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். எனவே இந்த ஏழரை சனி ஆண்டுகளில் இன்னும் இரண்டரை ஆண்டுகள் இருக்கின்றன. என்ன செய்வது என்ற கவலை இந்த கும்பராசிக்கு வேண்டாம். சனி பகவானுடைய வீடு என்பதனால் பொதுவாகவே சனி ஒருவரை பாடாய்படுத்துகிறார் என்றால் அவர் தீவினை செய்தவர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு போலீஸ்காரங்க நிற்கிறாங்க ரோட்ல, ஒருத்தவன் குடிச்சிட்டு போறான், இன்னொருத்தவன் டாக்குமெண்ட்டு இல்லாமல் போகிறான், இன்னொருத்தவன் ஹெல்மெட் இல்லாமல் போகிறான், இன்னொருத்தவன் பர்ஃபெக்டாக போகிறான். எல்லாமே இருக்குது, ஹெல்மெட்டு டாக்குமெண்ட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் அந்த ரோட்டு வழியாக தான் கடந்து போகணும். யார் அங்கே நின்று பயப்படுவா? எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிறவன் அந்த மெயின் ரோட்டை கடந்து போயிடுவான், போலீஸ்காரரை கடந்து. டாக்குமெண்ட் இல்லாதவன் சரி எப்படியாவது கேட்டுட்டு நம்ம அடுத்த தடவை ரெடி பண்ணிக்கலான்ட்டு மன்னிப்பு கேட்டால் போயிடலான்ட்டு அவனும் போயிடுவான். ஆனால் கடைசியில் இந்த குடிச்சிட்டு வந்தவன் நிற்கிறான் பாருங்க, அவன் அந்த இடத்துல போலீஸ்காரரே போகாத வரைக்கும் அவர் அந்த இடத்த விட்டு போக முடியாது. அவன் அந்த இடத்துல மாட்டி தான் ஆகணும். அதே போல் இந்த ஏழரை சனி ஆண்டு காலம் நீங்கள் தீவினைகள் செய்தால் மட்டுமே சனி பகவான் உங்களை தண்டிப்பார். நன்மைகளே நினைத்து நாம் நன்மைகளே செய்தோமானால் அந்த எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறவன் எப்படி அதை கடந்து போனானோ அதே போல இந்த சனி பகவானையும் இந்த ஏழரை சனியையும் நாம் எளிதாக கடந்து விடலாம். மேலும் இந்த ஏழரை சனியோட பல சூட்சமத்தை நான் உங்களுக்கு சொல்ல தாங்கள் விரும்பினால் தங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த கும்பராசியின் பலாபலன்களை விரிவாக நான் எடுத்து கூற கடமைப்பட்டுள்ளேன்.
எனவே இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேன்மை பெறுவார்கள் என்று சொல்லி, நீங்கள் சனி பகவானை பொறுத்தவரை தன்னுடைய தாய் தந்தையரை பேணி காக்க வேண்டும். குறிப்பாக தாய் என்றால் இந்த சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களது தாய் சிறு கண்ணீர் வடிக்காமல், உங்களால் எந்த கண்ணீரும் தாய் வடிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அவளுக்கு, உங்கள் பெற்ற தாய்க்கு என்ன வேண்டுமோ அதை பூர்த்தி செய்யுங்கள். இதுவே சனி பகவானுக்கு செய்கின்ற ஒரு தொண்டு. ஊனமுற்றவர்களுக்கு, யாரும் இல்லாதவர்களுக்கு, தொழுநோயாளிகளுக்கு, வயது முதிர்ந்தவர்களுக்கு, இது போன்றவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்து வாருங்கள். நான் இறைவனை போய் வணங்க வேண்டும், எந்த கடவுளை வணங்க வேண்டும் என்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காளிகாம்பாளை வணங்கினால் மிகவும் நல்லது. காளிகாம்பாளை வணங்கினால் அவளும் ஒரு சனி பகவானுக்கு பிடித்த தாய். அந்த தாயினை போய் வணங்கினால் உங்களுக்கு சனி பகவானுடைய கருணையும் அந்த காளிகாம்பாளுடைய கருணையும் நிச்சயம் கிட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நர்பதி ராஜா. நன்றி, வணக்கம்.